அந்த வரி வருது, பெரியவர்கள் எல்லோரும் ஒரு காலத்தில் சிறுவர்களாகத்தான் இருந்தார்கள், ஆனால் இப்போது பலரும் அதை மறந்துட்டாங்க அப்படின்னு. ஏன் மறந்துட்டாங்க அப்படின்னா, பெரியவர்களுக்கு வளரும் போது பெரியவர்களாக சிறுவர்களுக்கு பெரியவர்களாகணும்னு ஆசை. சின்ன வயசில் பெரியவங்களோட சட்டை எடுத்து போட்டுக்கிறது, அவரோட செருப்பை எடுத்து போட்டுக்கிறது, அவர்கள் செய்யக்கூடிய எல்லாத்தையும் தானும் செய்கிறதுங்கிறது தான் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். வேகமாக குழந்தைகள் பெரியவர்களாக ஆசைப்படுறாங்க. ஆனால் தான் தெரியும் ஏன் ஆனோம் என்று. ஏன் அப்படின்னா, வாழ்க்கை பூரா நீங்கள் திரும்பி என்ன நினைக்க போறீங்கன்னா, எப்போது திரும்பி பழையபடி சிறுவர்களாக ஆவோம், சின்ன வயதினுடைய அந்த பள்ளி வயதிற்கு பால்ய காலத்திற்கு எப்போ திரும்பி போவோம்னு நினைத்து நினைத்து இயங்கக்கூடியவர்களாக இருப்போங்கிறது வளர்ந்தால்தான் தெரியும். ஏன் சிறுவர்கள் சிறுவர்களாகவே இருக்கிறது இல்லை, ஏன் பெரியவர்களாக மாற ஆசைப்படுகிறார்கள் என்றால், உலகம் பெரியவர்களுக்கானது. உலகத்தை பெரியவர்கள் தான் நிர்வகிக்கிறார்கள். உலகத்தினுடைய எல்லா செயல்களும் பெரியவர்களால் தான் வழிநடத்தப்படுகிறது.